இந்த siva neya peravai ஆரம்பத்திலிருந்து அதனுடைய ஆன்மீக பணியையும் தொடர்ந்து இப்பொழுது கலை இலக்கியம், kaviyarangam, சொற்பொழிவு, தொண்டு என்று இறுதியில் போட்டிருக்கின்ற தொண்டினை சிறப்பாக இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த தொண்டின் மூலமாக ஒரு பள்ளிக்கு ஏழை எளிய மாணவர்களுக்கு 50,000 ரூபாய் செலவிலே புத்தகங்களையும் நோட்டு புத்தகங்களையும் வாங்கி கொடுத்திருக்கின்ற செய்தியை அறிந்தபோது மிகவும் மகிழ்வுற்றேன். அதை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மகஸ்ரீ சித்தர் அவர்களின் பணி தொடர வேண்டும், அவருடைய ஆன்மீகம் செழிக்க வேண்டும். அவருடைய கவிதைகளெல்லாம் இப்பொழுது அந்த சித்தர்களின் கவிதை போலவே மிளிர்ந்து வருகிறது. அவரை பாராட்டி மகிழ்கிறேன். நுதலழகை தருவதும் நலம் தரும் நிர்மலன் பதமலர் நாடிடும் போதெல்லாம் அணிவதும் சிதைந்திடும் மனந்தனில் சித்தாந்த நிலைதனை விதைத்திடும் திருவால வாயனவன் திருநீரே. வெண்ணீறு அணிந்தவன் விடை மீது அமர்ந்தவன் பன்னிசையாய் பைந்தமிழ் கிசைந்திடும் பரமனின் கண்ணிறையும் பைங்கொடி கடைக்கண் பார்வையில் என்றென்றும் கையிலை வாழ் ஈசனை பணிவோமே. இமைப்பொழுதும் நீங்காதென் மனத்தில் இருந்திடும் சுமைதனை நீக்கிடவே சுந்தரனே வரம் தருவான் எமை காத்தாட்கொளவே என் சிந்தைக்குள் இருப்பான் அமைதிகொள் வாழ்வளிக்கும் அருநஞ்சுண்ட பெருமாளே. நஞ்சுடைய கண்டனாய் நல்லருள் புரிந்திடும் வெண் சுடரோன் உமையுருவாய் நின்ற புண்ணியா செஞ்சடையில் கொன்றை மலர் சூடும் ஆடல் அரசனாய் நெஞ்சம்மதில் நின்றின்பம் நல்கிடும் சிவசிவமே. கவிஞர் பெருமக்களை அழைக்கிறேன். ஈசனை பற்றிய கவிதைகளை தங்களின் இதயத்திலிருந்து படைப்பீர்கள் என்று நம்பி முதலாக தமிழ் தேவேந்திரன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
சேரும் நட்புகளில் குறை நீக்கி அன்புடன் பழகலாம். சேரும் நட்புகளில் குறைகள் களைந்து அன்புடன் பழகலாம். ஆச்சா?
போரும் கலகமும் இன்றி அமைதியான வாழ்க்கை வாழ விருப்பம் கொண்டு அந்த சிவபெருமானை ஆழ்மனதில் நினைத்து தியானம் செய்யலாம். ஆறுகள் பல ஓர்கடலில் சேர்வதால் ஆறுகள் பற்பல இடங்களில் துவங்கி கடலில் சேர்கையினால் ஆறுகள் பற்பல இடங்களில் துவங்கி கடலில் சேர்வதினால் மாறுதலின்றி கடவுள் ஒருவரே எனும் கருத்தை நாம் அனைவரும் ஏற்று மகிழலாம்.
அடுத்த கவிப்பாட வருபவர் கவிஞர் நா. பிச்சம்மாள் அவர்கள்.
பழைய சோறும் பச்சை மிளகாயும் பக்கத்து வீட்டு தூக்குச்சட்டியில் சிரித்திடவே பசிக்கும் வயிறு அதனை பார்த்து கிறங்கிட பரவசத்துடன் அதுவே அமிர்தமாகிவிடும். கையை நன்கு கழுவிவிட்ட பின்னாலே கையை காட்டி கணவனை நான் அழைத்தேனே. கருக்கல்லில் எழுந்து வேலை செய்யும் கணவனுக்கு சுருக்கென்று பசி எடுத்தது. அதனை பார்த்து பாசத்துடன் கேட்டு வந்த கணவனை பாசமுடன் இதனை குடித்தால் உடம்பு சூட்டை தணிக்கும், உண்ட பின்னால் உடலும் மனமும் குளிர்ந்து போகும். உழவன் வீட்டு பழைய சோற்றில் பக்குவமாய் தண்ணீரை கலந்து அதனை பாசத்தோடு பரமாறினால் அந்த நீரும் அமிர்தமாகி இனிக்குமே. முதுமை காலத்தில் பக்தியுடன் முக்கணனை வணங்கி தொழுது 3 வேளையிலும் அவன் அபிஷேக தீர்த்தத்தை பருகினால் அந்த அபிஷேக நீரும் அமிர்தமாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து.
கவிஞர் ரே முரளி அவர்கள்.
நீரும் அமிழ்தாகிவிடும். வானிலிருந்து கீழே விழுந்தாலும் மழை நீர், வானிலிருந்து கீழே விழுந்தாலும் மழை நீர், கங்கையிலோ யமுனையிலோ சரஸ்வதியிலோ, கங்கையிலோ யமுனையிலோ சரஸ்வதியிலோ, காவிரியிலோ கொள்ளிடத்திலோ வைகையிலோ, காவிரியிலோ கொள்ளிடத்திலோ வைகையிலோ விழும்போது அந்த நீர் அமிழ்தாகிவிடும். காவிரியிலோ கொள்ளிடத்திலோ வைகையிலோ விழும்போது அந்த நீர் அமிழ்தாகிவிடும். சிவபெருமானின் திருமுடியிலிருந்து, சிவபெருமானின் திருமுடியிலிருந்து கீழே விழும் நீரும் கூட அமிழ்தாகிவிடும். கிணறு குளம் நதிகள் என, கிணறு குளம் நதிகள் என மேலிருந்து கீழே விழும் நீர், கீழிருந்து எடுக்கும் நீர் கூட, கீழிருந்து எடுக்கும் நீர் கூட இறைவன் கருவறைக்குள் சென்று திரும்பும் போது அந்த நீரும் அமிழ்தாகிவிடும். இறைவன் கருவறைக்குள் சென்று திரும்பும் போது அந்த நீரும் அமிழ்தாகிவிடும். சாதாரண நீரில் சிறிதளவே துளசி சேர்த்தாலும், சாதாரண நீரில் சிறிதளவே துளசி சேர்த்தாலும் ஆலயங்களில் பிரசாதமாக வழங்கும் நீரும் அமிழ்தாகிவிடும்.
மக்காத நெகிழிகளும் குப்பை கூளங்களும், மக்காத நெகிழிகளும் குப்பை கூளங்களும் கழிவு நீரும் கலக்காத நீரும் அமிழ்தாகிவிடும். கழிவு நீரும் கலக்காத நீரும் அமிழ்தாகிவிடும்.
அடுத்த கவி பாட வருபவர் கவிஞர் நல்லாசிரியர் ஹரி கோபாலகிருஷ்ணன் அவர்களை கவி பாட அழைக்கிறேன்.
நீரும் அமிழ்தாகிடும், நெஞ்சமெல்லாம் பஞ்சாகிடும், ஊரெல்லாம் தருவாகிடும், ஈசனருள் உனக்கிருந்தால் கிளியே, ஆதிநாதன் அருளேருந்தால் கிளியே, ஆதிநாதன் அருளிருந்தால். தேன்மாறி பொழிந்திட்டாலும் வானமுதம் வழிந்திட்டாலும், தேன் மாறி பொழிந்திட்டாலும்
அடுத்த கவி பாட வருபவர்
நா. கல்யாணராமன், சிவநேய பேரவையின் புதிய வருகை. அவர் புரவலராக இணைந்திருக்கிறார் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு பாராட்டு செய்து கவி படிக்க அழைக்கிறோம்.
தரைதொடும் முகில் அழுவதில்லை, போகும் திசையெல்லாம் அமிழ்தாய் துளிர்கிறது. மலையின் மடியிலே, மலையின் மடியிலே தாய்போல் பாயும் அருவி, சிறு ஓடையின் ஓசையில் தாகம் தீர்க்கும் நதியில் அது பயணிக்கிறது. வெறும் நீராக அல்ல, உணர்வின் ஒளியாய். அனைத்தையும் கடந்த பின் சங்கமிக்கும் கடல் கூட பேசிக்கொள்கிறது மேகத்துடன். அனைத்தையும் கடந்த பின் சங்கமிக்கும் கடல் கூட பேசிக்கொள்கிறது மேகத்துடன். நீ வந்ததிலும் நான் வந்ததிலும் தவிர்க்க முடியாத விதியே உள்ளது. நாம் தரும் நீர் என்றுமே அமிர்தம்தான்.
துறவியாக காட்சியளிக்கும் கவிஞர் அனலேந்தி அவர்கள் ஈசனை பற்றி பாட வருகிறார்.
ஆதிசிவன் காலடியில் 1000 பூ மணக்கிறது. அன்பு எனும் பாச இழை பார்வையால் மலர்கிறது. சோதி ஒளி யோக வழி தினந்தினமும் பிறக்கிறது. வேதகாலம் ஏன் குரலில் இதமாக ஒலிக்கிறது. சடைமுடியில் தேனடையாய் கங்கை நதி இருக்கின்றாள். இடைவழியில் புலித்தோலை அங்கியாக்கி நகைக்கின்றான். தொடை தட்டி நடனமாடி தசை முறுக்கி ஆடுகிறான். கொடை விரல்கள் அபிநயிக்க கருணை விழி பூட்டுகிறான், கருணை விழி பூட்டுகிறான்.
இலக்கிய தொண்டர் கவிச்சுரபி சுப சந்திரசேகரன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
வேலூர் மாவட்ட சிவன் கோயில் 108. கால் வழியாக நடந்தாலும் கால் பாகம் கூட கடக்க முடியாது. வேல் வழி காட்டும் வேலூர் மண்ணுக்கு பால் வழியும் மன பக்தியுடன் மனத்தோல் சுருங்கி போகாமல் நூல் வழி காட்டிட நாள் விழி கொண்டு நம் விழிகள் கண்டிட நமக்கிந்த நூலை படைத்துள்ளார் ஐயா ஈசநேசன் அவர்கள்.
வேலூருக்கே இத்தனை சிறப்புகள் என்றால் பாக்கியூர்களின் கோயில்களை பற்றி இவர் ஆராய்ந்தளித்தால் பாக்கியங்கள் பல பெற்றுவிடலாம் அல்லவா? காண கண்கோடி வேண்டுமென சொல்கின்றார்கள். காண கண்கோடி வேண்டுமென சொல்கின்றார்கள். ஞான கண்களால் ஈசனை கண்டு உவந்திடும் ஈசநேசனாரின் கண்களை காணுகிற போதெல்லாம் அந்த சிவத்தின் அன்பு வழிவதை காணலாம். மண்ணூரில் வாழுகின்ற நமக்கெல்லாம் மனத்தூரில் பக்தி ரசத்தை இறக்குகின்றார். எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்று கவிஞன் சொன்னது போல் எங்கெல்லாம் ஆட்சி புரியும் சிவன் சக்தியின் அருளை எழுத்தாக்கியுள்ள இவரின் எழுதுகோலில் சிவனாட்சி நடக்கிறது.
அடுத்த கவி பாட வருபவர் பொள்ளாச்சி கம்பன் கழக அமைப்பாளர், தலைவர், செயலாளர், அற்புதமான கவிதைகளை படைக்கின்ற அன்பு நண்பரை சிவனை பற்றி பாட அழைக்கிறேன்.
சிரித்தவார் அன்று திரிபுரமெரித்த விரிசடையோன், தருமிக்கு பொற்கிழி தந்திட வந்த தமிழ் புலவன், எருதினை வாகனமாய்க்கொண்ட எம்பிரான் ஈசனவன், திருவடி பற்றினால் தீரா வினைகளும் தீர்ந்திடுமே. நரியை பரியாக்கி நாடகமாடிய நாயகனை, திருவாசகத்தின் கருப்பொருளாக திகழ்பவனை, அரிய திருமுறை 12 அரும்பொருளை இருகை குவித்தே இதயம் கசிந்திட ஏத்துவமே. திங்களை கங்கையை கொன்றையை சென்னியில் சூடியவன், சங்கத்தில் ஏறினன் பாட்டுப் புலவனாய் பாடியவன், பொங்கு மெழில் துலங்க தில்லை பதியிலே ஆடியவன், மங்கைக்கு மேனியில் பாதி தந்தானை வணங்குவோமே. அரியும் அயனும் அடிமுடிகானா உருவெடுத்தோன், நெருப்பு வடிவாய் அருணையில் நிற்கும் நிமலனவன், கரியும் சிலந்தியும் போற்றிட நற்கதி இந்த பிரான், திருவடி அன்றி கதி நமக்கேது சகத்தினிலே.
அருமை நண்பர் இசைக்குயில் KS Ravichandran அவர்கள்.
நாளுக்கொரு ஆப்பிள் என்று, நாளுக்கு இரண்டு லவங்கம் என்று ஒவ்வொரு நாளும் உண்டால் மானுடனே பருகும் நீர் அமிழ்தாகி விடுமோ? மானுடனே பருகும் நீர் அமிழ்தாகி விடுமோ? நாளுக்கொரு ஆப்பிள் என்று, நாளுக்கு இரண்டு லவங்கம் என்று ஒவ்வொரு நாளும் உண்டால் மானுடனே பருகும் நீர் அமிழ்தாகி விடுமோ? மானுடனே பருகும் நீர் அமிழ்தாகி விடுமோ?
அடுத்த கவி பாட வருபவர் கவிஞர் ஆர். கதிர்வர்மன்.
குயில்களின் கூட்டத்தில் காக்கைக்கு என்ன வேலை? இலக்கியம் மட்டுமே அறியும் அம்பாய் இலக்கணம் அறியா அடியேனின் கவிதை. தமிழ்த்தாயின் சுவையும் தாயின் நீரு பாலும், தமிழ்த்தாயின் சுவையும் தாயின் நீரு பாலும், மகளின் எச்சில் நீரு முத்தமும், திருவின் கங்கை நீரும், குருவின் திருப்பாதமேவிய நீரும், அடியார்களின் பக்தி ஆனந்த கண்ணீர் நீரும் இந்நாயன் உள்ளம் நோக்கியிலே நீரும் அமிர்தமாகிவிடும். அமிர்தம் யாது விடம் யாது அன்பால் தந்தால் நீரும் அமிர்தாகிவிடும். இரக்கத்தால் உயிர்களை வெல்வோம், அன்பால் உலகை இணைப்போம்.
அடுத்த கவி பாட வருபவர் அருமையான இசைப்பாடல்களை இசைத்துக் கொண்டிருக்கும் கவிஞர் ஆறுமுக ஆச்சாரி அவர்களை கவி பாட அன்புடன் அழைக்கிறேன்.
ஆகிவிடும் ஆகிவிடும் நீரும் அமிர்தமாகிவிடும், நீரும் அமிர்தம் ஆகிவிடும் சிறு கூழும் இல்லா குடிசையிலே. நீரும் அமிர்தம் ஆகிவிடும் சிறு கூழும் இல்லா குடிசையிலே. வாழும் வறுமை கோட்டினிலே, வாழும் வறுமை கோட்டினிலே, குடி நீரும் இல்லா பொழுதினிலே, குடிநீரும் இல்லா பொழுதினிலே. ஆகிவிடும் ஆகிவிடும் நீரும் அமிர்தம் ஆகிவிடும்.
நமது மகர்ஷி சித்தர் அவர்களை அழைக்கிறேன்.
வள்ளுவர் திருக்குறளிலே சொன்னார், வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணர் பாற்று. அவரே அமிர்தம் எப்போன்றாரு, அவரே தான் சொல்கிறார். ஆக வள்ளுவர் வழியொற்றி என்னுடைய கவிதையும் அப்படித்தான் இருக்கும். தெங்கின் வேர்தனில் தெளிக்கும் நீரினை தங்கிட வைத்து தந்திடும் தென்னை அமிழ்து. தெங்கின் வேர்தனில் தெளிக்கும் நீரினை தங்கிட வைத்து தந்திடும் தென்னை அமிழ்து. எங்கும் கடல் நீர் இருப்பினும் உப்பே, பொங்கிடும் கடல் ஆவி புவி பெறும் மழையே அமிழ்து. நீரினை மேகமாய் நெடுவான் அனுப்ப நீரின் துளியாய் நிலத்தில் மழையாய் வாரி வழங்கி விரித்தது தன்கொடை. நீரின் அளவு நிலத்தினில் அடக்கம் அதுவே அமிழ்து. மேலோர் என்றும் மேலோராவர் சீலமாம் வழிகள் சிறப்பினை நல்கும், பாலமாய் அமைந்து பண்பினை கூட்டும், மூலமாம் விண்ணும் முன்வந்து உதவும். வான்வழி மழைத்துளி வருதலால் உயிர்கள் ஊன் எனவாகி உயிர் பிழைத்தெழுதலால் காண் விண்ணீரே கழித்திடும் அமிர்தம் ஆன்றோர் சான்றோர் அறிவார் அனைத்துமே. நான் என்ன சொல்ல இருக்கு, அதனால் நீர் அமிர்தம்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
இத்துடன் kaviyarangam நிறைவடைகிறது. இதுவரையில் காத்திருந்து கவிஞர்கள் படித்த ஈசனை போற்றிய பாடல்களையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த கவிஞர் பெருமக்களுக்கும் சுகஞ்சர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.